மகா வாலை சித்தனுடைய நாமத்தையும் அகத்தியன் நாமத்தினையும் சிவசபை நோக்கி சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோலாய் இருக்கின்ற கொடிமரம் இருக்கும் திசை நோக்கி நின்று அகத்திய நாமத்தையும் சிவமகா வாலை சித்த நாமத்தையும் மூவேழு முறை உரைத்த பின்பு எம் அண்ணாமலையானின் திருக்கோயிலில் இருந்தே நீர் உன் பணியை முதலில் தொடங்குக என்று அகத்தியன் அகமகிழ்வோடு சிவத்தின் கரங்களில் இருந்து நல்லாசிதனை வழங்கி சிவமகா வாலை சித்தனின் பேராற்றலோடு உலகை இப்ப உலகமானது இச்சிவ சபை நோக்கி வருகின்ற பயணமானது இன்று உன் பயணத்தின் மூலம் தொடங்குகின்றது என்பதை அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவித்து உம்மோடு இருக்கும் சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி அவர்கள் யாவரும் பணிதனை ஆற்றும் முன்பு கையில் இருக்கும் அவ் அறிக்கைதனை மற்றவர்களிடம் கொடுக்கும் முன்பு அகத் திருமுருகன் உரைத்தது போல் அகத்தியனும் உரைக்கின்றோம். வாலை சித்தனுடைய நாமத்தை கூறிவிட்டு அகத்திய நாமத்தை கூறிவிட்டு பின்பு உரைக்க தொடங்குக. அனை அனைவரின் மனதிலும் அது உரமாக பதியப்பட்டு அவர்களுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் வார்த்தைகள் விதைகளாக முளைக்க விதைக்கப்பட்டு அவை சபை நோக்கி வருகையில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அவர்களுக்குள் வளர தொடங்கும் என்ற வளர் ஆசிதனை அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். தொடர்ந்து பணிதனை சிவத்தின் அருள் ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனின் பேராற்றலோடும் சக்தியின் ஆற்றலோடும் தொடர்ந்து செய்க என்று அகத்தியன் அகமகிழ்வோடு நல்லாசிதனை பகிர்ந்து அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை.